தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன் தோழர். தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல திடீர் திடீர் சில திருப்பங்கள் எல்லாமே ஏற்பட்டு இருக்குது.
ஆமா, திடீர் திடீர்னு மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்கு.
மாற்றம் வந்துகிட்டே இருக்குது. யார் யாருக்கு எப்ப எப்ப நெஞ்சு வலி வரும்னே தெரியல இந்த மாற்றங்களை பார்த்து.
ஆமா, மாத்திரையெல்லாம் ரெடியா வச்சுக்கிறேன் அவங்க எல்லாம்.
சரிங்களா?
ம்
ஆமா, அந்த மாதிரி போய் இருக்கு. ஸோ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நாம போட்ட ஒரு வீடியோ, congress கட்சி, tamizhaga vetri kalagam, விடுதலை சிறுத்தை கட்சி இதெல்லாமே மையப்படுத்தி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
ம்
அந்த வீடியோல சொல்லப்பட்ட தரவுகள் இருக்கு இல்லையா, அந்த தரவுகளை மேற்கொண்டு உறுதிப்படுத்தும் விதமாக இன்னைக்கு ஒரு தரவுகள் வெளியாயிருக்கு.
ஆமா. அப்படியா?
ஆமா
அந்த அப்ப என்ன பேசியிருந்தோமோ அந்த சொல்லு வந்து சொல்லானது நடைமுறைக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து கொண்டு இருக்கிறது.
ஆமா, நாம சொன்ன
இதை நினைக்கும் போது வள்ளுவனின் வாக்கு பலித்து கொண்டே இருக்கிறது.
நம்மளுடைய வாக்கு பழிச்சுக்கிட்டு இருக்குங்க.
இல்ல, வள்ளுவனின் வாக்கு பலிக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் சொல்றேன்.
சரி, அந்த மாதிரி சொல்றீங்களா? சரி, சோ அந்த மாதிரி வந்து பழித்து கொண்டிருக்கின்றது.
ம்.
குறிப்பா நாம பேசின தரவுகளை யாரு உறுதிப்படுத்தும் விதமாக பேசியிருக்கின்றார் அப்படின்னா, நம்ம congress கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர், தமிழ்நாட்டினுடைய congress கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தான் நாம பேசின தரவுகளை உறுதிப்படுத்தும் விதமாக சொல்லியிருக்காரு. சரிங்களா?
அதுக்காக அவர் கை தட்டிக்கிறேன்.
ஆமா, கை தட்டியிருக்காரு. சரிங்களா?
சபாஸ், கை தட்டிக்கிறேன் தலைவா, உனக்கு கை தட்டிக்கிறேன்.
சோ வந்து congress கட்சி தமிழக வெற்றி கழகத்து கூட கூட்டணிக்கு போக போறாங்களா, இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்து கூடிய கூட்டணி இருக்க போறாங்களா அப்படின்ற மாதிரி சில சஸ்பென்ஸ் வச்சு சொல்லியிருக்கிறாரு. அது என்னன்றதை பார்க்க போறோம். அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இருக்கார் இல்லையா, சோ அவருக்கும் கூட ஒரு சில தரவுகள் சொல்லியிருக்காரு.
ஆமா.
ஆமா, அந்த செய்தி சொல்லியிருக்காரு. ஒரு இவங்க சென்ட்ரல்லாம் இருக்கனால ஒரு சில பேச்சுவார்த்தை பேசி முடித்திருக்க கூடும்ன்ற மாதிரி கூட சில செய்திகள் வருது. சோ அது என்ன ஏது அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், அதாவது congress கட்சியினுடைய மாநில துணை தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், அவர் வந்து ஒரு செய்தி நிறுவனத்துக்கு பேட்டி கொடுத்திருக்காரு.
ம்.
அந்த பேட்டியில தான் நாம பேசின ஆல்ரெடி நம்ம பேசின ஒரு தரவுகளை வந்து உறுதிப்படுத்தும் விதமா பேசியிருக்காரு. இதுல முக்கியமா என்னன்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு congress கமிட்டி வந்து கடந்த 2006ல இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்து கூட கூட்டணியில வந்து இருக்கிறாங்க.
அன்றிலிருந்து இன்று வரை.
ஆமா, அன்றிலிருந்து இன்று வரை கூட்டணியில இருக்கிறாங்க.
ஆமா
ஆனா இத்தனை ஆண்டுகள்ல congress கட்சி இது போல ஒரு தரவுகளை வந்து சொன்னது கிடையாது. அது என்னன்னா, அதாவது நீங்க எடுத்துங்க, தேமுதிக எடுத்துங்க, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க தேர்தல் நெருங்குகின்ற நேரத்துல நாங்க வந்து யாருடன் கூட்டணி அப்படின்றத வந்து நாங்க வந்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாமக எடுத்துங்க, அதே ஸ்டாண்டு தான். தேர்தல் நெருங்குகின்ற நேரத்துல நாங்க யாரோட கூட்டணின்னு சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கடந்த காலத்துல அவங்க இருந்த கூட்டணி இருக்கு இல்லையா, அதுலதான் நாங்க நீடிக்க போறோம்னு சொல்ல மாட்டாங்க. தேர்தல் நெருங்கும் நேரத்துல ஒவ்வொரு தேர்தலுக்குமே அவங்க சொல்ற வாக்கியங்கள் இந்த வாக்கியங்கள்.
ஆமா.
ஆனா congress கட்சியும் விடுதலை சிறுத்தை கட்சியும் அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அது போன்று கிடையாது.
ஆமா.
ஒரு கூட்டணியில இருக்கிறாங்க அப்படின்னா அந்த கூட்டணியில தான் நாங்க இருக்கோன்ற மாதிரி உறுதியா சொல்லிக்கிட்டே வருவாங்க.
ஆமா.
ஆனா congress கட்சி இத்தனை ஆண்டு காலமும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேர்தல் நெருங்குகின்ற நேரத்துல நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்து கூட கூட்டணி இருக்கமா இல்லையான்றதை அறிவிப்போம் இருக்காங்க.
அது யார் சொல்லியிருக்கா?
யாரு சொல்லியிருக்காங்கன்னா congress கட்சியினுடைய மாநில துணைத் தலைவரே சொல்லியிருக்காரு, பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே சொல்லியிருக்காரு.
அவரு அந்த டேட்டாவில் வந்து பேசும்போது இன்னொரு டேட்டாவையும் சேர்த்து ஒரு விஷயத்த பதிவு பண்ணாரு.
ம் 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 ம்
அது என்ன தெரியுமா சொன்னாரு? 2006ல இருந்து கிட்டத்தட்ட 2000 இந்த ஸ்டில் வரைக்கும் கூட்டணியில தான் இருக்கிறோம்.
ம் ம்
2006 சட்டமன்ற தேர்தலில் 48 தொகுதி வந்து congress கட்சி கொடுத்தாங்க திமுக.
ம் ஆமா. ம்
2011ஆம் ஆண்டு 63 இடங்கள் கொடுத்தாங்க சட்டமன்ற தேர்தலுக்கு.
ஆமா.
2016ஆம் ஆண்டு 41 இடங்கள் கொடுத்தாங்க.
41 2021ல 25 தொகுதிகள் ஆமா.
2021ல 25 சட்டமன்ற தொகுதி கொடுத்தாங்க. இதுல பாத்தீங்கன்னா இவங்க வந்து கூட்டணி வைப்பதன் மூலமாக வளர்ச்சி எட்டு இருக்காங்களா என்றால் congress வந்து எட்டவில்லை.
congress மட்டும் கிடையாதுங்களேவா, திமுக கூட்டணியில இருக்கிற எந்த கட்சிகளுமே வளர்ச்சி அடையவில்லை.
அதுக்கு
அதாவது அவங்களுடைய ரேஷியோ வந்து ஏறி இருந்திருக்க வேண்டும்.
ஆமா
ஒவ்வொரு வருடமே ஒவ்வொரு எலெக்ஷன் அப்பையும் கூட அவங்களுக்கு வழங்கப்படுகின்ற சீட்டினுடைய எண்ணிக்கை வந்து ரேஷியோ அதிகமா இருக்கணும். ஆனா திமுக கூட்டணியில எப்படி இருந்திருக்கு அப்படின்னா அந்த ரேஷியோ வந்து அப்படி டவுன் ஆயிருக்கு.
மெல்ல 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 குறைந்தே கொண்டே வந்திருக்கிறது.
ஆமா. 48, 63, 41, 25 அடுத்து அதைத்தான் அவர் சொல்லி வேதனைப்படுறாரு.
63, 41, 25. அடுத்து
சரிங்களா?
அப்ப 40க்கு மேல நீங்க ஒரு இமேஜ் வச்சிருந்தீங்க. ஆனா congress ஒரு நேஷனல் பார்ட்டி, நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணி 25 தொகுதியை கொடுத்துருக்கீங்களே, அதை வந்து அவங்க வந்து பார்த்தோம்னா congress மத்தியில வந்து ஒரு மாபெரும் ஆதங்கமா சொல்லிக்கிட்டு அதுல இன்னொரு தரவு சொன்னாங்க.
ம் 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 ஆமா
அதை நீங்க சொல்லுங்க. அண்ணன் திருமாவுக்கு அவர் ஒரு செய்தியை சொன்னார் அந்த இடத்துல.
ஆமா ஆமா. அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அது வந்து தன்னுடைய கட்சியினுடைய நோக்கத்தை பத்தி மட்டும் அவர் பேசவே இல்லை.
ஆமா,
அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணன் அன்பு சகோதரர் திருமாவளவன் அவர்களுக்கு திமுக குறைந்தபட்சம் 30 சீட்டு தர வேண்டும், இதைத்தான் திருமாவளவனும் எதிர்பார்க்கிறான்னு இருக்காரு.
இத திமுகவுல அவர் அந்த 30 சீட்டு கேட்பார் அப்படின்றத சொல்லிட்டு
எதிர்பார்க்கிறான்னு இருக்காரு தலைவா, அது ரொம்ப முக்கியம்.
எதிர்பார்க்கிறாரு, அந்த சீட்டு கேட்பாரு. அதே போல நாங்கள் நேஷனல் பார்ட்டியா congress இருப்பதனால் நாங்கள் 50 இடங்களும் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்தின் பங்கை கேட்போம்.
கேட்போம் அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்காரு. இதன் மூலமாக என்ன தரவுகள் உறுதியாகுது அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து 30 சீட்டு எதிர்பார்ப்பதாக congress கட்சியினுடைய மாநில துணைத் தலைவரே என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த செய்தியை வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறார்.
ஆமா,
ஆமா. அதே வேளையில congress கட்சி நாங்க 50 சீட்டு வந்து கண்டிப்பா நம்மளை எதிர்பார்ப்போம், அதே வேளையில துணை முதலமைச்சர் பதவியை நாங்க எதிர்பார்ப்போம்னு சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி கேபினட் மினிஸ்டரும் கேட்போம்ன்றதையும் சொல்லியிருக்கிறாரு.
ஆமா. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் தோழர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப ஆட்சி பண்ணிக்கிருக்காங்க, அவங்களுடைய ஆட்சியில வந்து ஒரு சில போதாமைகள் எல்லாமே இருக்குது.
ஆமா, நிறைய தவறுகள் இருக்கு, நிறைய குற்றங்கள் அங்கங்க நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
ஆமா, நிறைய போதாமைகள் இருக்கு இல்லையா? இந்த போதாமை விஷயத்த தமிழ்நாட்டு congress கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, சாட்சி கையெழுத்து போட்டு நீங்கள் செய்யும் தவறுகளுக்கு நாங்க காட்சியாக இருக்க போவது கிடையாது அப்படின்னு சொல்றாரு.
ஒரு மாநில துணைத் தலைவர் இப்படி சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய கட்சிகள் எம்எல்ஏ ஆகுறாங்க, கூட்டணி கட்சியில அதிகாரத்துக்கு வரல.
ம் ம் ம்
ஆனா அதே நேரத்துல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க செய்கின்ற அந்த கட்சி ஆட்சியினுடைய போதாமைகளை வந்து கூட்டணி கட்சிகள் இடையில் நின்று முதுகுல அடி வாங்கி கொண்டே இருக்கிறார்கள்.
ம் நாங்க முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்றாரு.
இதுவரைக்கும் அடி வாங்கி கொண்டிருந்தாங்க, இனிமேல் தேவையில்லைன்னு சொல்றாரு.
ஆமா, அதான் ஏன்னா இன்னைக்கு நீங்க அரசியல் களத்துல பாத்தீங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்துல பல்வேறு வகையான போதாமைகள் எல்லாம் இருக்குது.
ஆமா,
அது பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, இல்லாட்டி வெகுஜன மக்களுடைய பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, எல்லா விடயங்களுமே திராவிட முன்னேற்ற கழகத்துல போதாமைகள் இருக்குது. உங்களுடைய போதாமைகள் எல்லாத்தையுமே கூட்டணி கட்சிகளாக நாங்க குறுக்க புகுந்து முதுகுல அடி வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது, முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு பதிவு பண்றாரு.
இனிமேல் வாங்க மாட்டேன். ஓப்பன் ஸ்டேட்மெண்டா இதுவரைக்கும் அவர் பேசாத ஒரு மாநில துணைத் தலைவர் இன்றைக்கு ஓப்பன் ஸ்டேட்மெண்டா பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, எதை நோக்கி நகர்கிறது 2026 சட்டமன்ற தேர்தல் எதை நோக்கி நகர போகிறது, அது யாரு தலைமையிலே நகரப் போகிறது அப்படின்ற ஒரு கேள்விக்குரிய அங்க வச்சிருக்காரு.
வச்சிருக்காரா?
ம்
இப்ப இதோட நம்ம முக்கியமா நோட் பண்ண வேண்டிய விடயம் என்ன அப்படின்னா, அவர் இதனுடைய நீட்சியை என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்
ஒருவேளை நாங்க வந்து முட்டு கொடுக்க வேண்டிய அவசியமா இருந்தா நீ எனக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடு, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடு.
ஆமா, நான் அடி வாங்குறேன்ல,
அப்படி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுக்கின்ற பொழுது நீ எனக்கு பயந்துகிட்டே நீ ஒரு சில விஷயங்கள் வந்து செய்ய தயங்குவாய் அப்படின்றாரு.
அதற்கு உதாரணமா தான்.
இப்ப நான் வந்து அமைச்சர்களா இருக்கிறேன்.
ஆமா
அப்ப நான் அமைச்சர்களை இருக்கிறப்ப வந்து நான் congress கட்சிக்காரங்க அமைச்சர்களை இருக்கிறாங்களே, அவங்க இருக்கிறனால நாம வந்து காமராஜர் இழிவா பேசக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் வரும்ல, ஒரு குறைந்தபட்ச எண்ணம் வரும்ல.
ஆமா,
ஒண்ணும் கிடையாது. விசிகாவுக்கே வந்து என்ன பண்றாங்க, ஒரு அமைச்சரை கொடுத்துருந்தாங்க வச்சுக்கோங்க. அப்ப அந்த இடத்துல பட்டியல் சமுதாய மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற சாதி வன்கொடுமைகள் என்று வருகின்ற பொழுது திராவிட முன்னேற்றங்கள் என்ன பண்ணிருப்பாங்க, அதை வந்து செய்யறதுக்கு தயங்கி இருப்பாங்க.
அண்டர் எஸ்டிமேட் பண்ண மாட்டாங்க.
ம்
அதாவது அண்ணன் திருமாவளவனா இருக்கட்டும், congress கட்சியா இருக்கட்டும், அவங்களுடைய தலைவர்களா இருக்கட்டும், திமுக வந்து திட்டமிட்டு ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ண வேண்டிய தேவை இல்லை.
ம் ம்
இப்ப அதிகாரத்துல இருந்தாங்கன்னா அண்டர் எஸ்டிமேட் பண்ண மாட்டேன்ல, நான் அமைச்சரா இருக்கிறேன், நான் ஒரு முடிவு எடுப்பேன் அப்படின்ற ஒரு பிரச்சனை உருவாகும்.
ஆமா, நீங்க பண்ணிருப்பாங்களா? கண்டிப்பா. ஒண்ணு இல்லைங்க.
அப்ப அந்த அதிகாரம் இல்லாதனாலதான் நீ எங்களை எல்லாம் அண்டர் எஸ்டிமேட் பண்ற, எங்க மூலமா நீ ஆட்சிக்கு வர்ற, எங்க மூலமா நீ ஆளுகிற, ஆனா வந்து அதிகாரம் மட்டும் எனக்கு தரமாட்ட.
ம் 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 இப்ப வேங்க வேலையை எடுத்துங்க, வேங்க வேலையை எடுத்துங்க.
இது வந்து என்ன
இதே இது வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து அமைச்சரவைக்குள்ள வந்து அவங்க ஒரு பங்கெடுப்பு இருந்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு வேங்க வயல்ல வந்து பாதிக்கப்பட்ட நபர்களை குற்றவாளி ஆக்கியிருப்பாங்களா?
வாய்ப்பே இல்லை. ஏன் வடகாடு மேட்டரா இருக்கட்டும்,
வாய்ப்பு வடகாடு மேட்டில் ஆக்கியிருப்பாங்களா? பாதிக்கப்பட்ட குற்றவாளி ஆக்கியிருப்பாங்களா?
வாய்ப்பே கிடையாதுல்ல. இது மாதிரி ஏராளமான அட்ராசிட்டி நம்ம சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருக்கலாம்.
அதான். ஸோ அதைத்தான் வந்து பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா தெளிவாக சொல்லியிருக்கின்றார். ஸோ அதனுடைய நீட்சியாக அவர் சொன்னதுதான் எங்களுடைய பொதுச் செயலாளர் இருக்கார், துணை பொதுச் செயலாளர் வேணுகோபால், இதைத்தான் நம்ம வந்து போன வீடியோல பேசியிருந்தோம்.
ம் ம்
வேணுகோபால் அவர்கள்ட்ட நாங்க என்ன பண்ணியிருக்கோம்னா, நாங்க வந்து எங்களுடைய ஒப்பீனியன் நாங்க சொல்லியிருக்கோம், tamizhaga vetri kalagam கூட கூட்டணி வைப்போம் அப்படின்றத நாங்க சொல்லியிருந்திருக்கோம்.
ம் அப்படி தென்னாடு congress அப்படின்றது ஆன்லைன் மீட்டிங் மூலமா கூட மீண்டும் வந்து நம்ம வந்து ஒரு துணை முதலமைச்சர் கேட்போம், அமைச்சரவையில் இடம் கேட்போம், 50 சீட்டுக்கு மேல கேட்போம், தாவேக்கால கேட்போம். நம்ம திமுக வந்து
இல்ல திமுக கேட்போம், திமுக கிடைக்கலன்னா தவெகவுக்கு போறது சம்பந்தமாக நாங்க டெல்லியில போய் congress கட்சியினுடைய நம்ம ராகுல் காந்தியை சந்திச்சு முறையிடுவோம் இருக்காங்க.
அதாவது டோட்டலா தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த congress கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருமே டெல்லி போறது மாதிரி ஒரு உறுதியான ஒரு செயலை, தகவலை வெளி சொல்லியிருக்கிறாங்க,
வெளியே சொல்லியிருக்காரு, உறுதியா அபிஷியலா சொல்லியிருக்கிறாங்க.
ஆபீஸரா சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, இத்தனை நாள் அபிஷியலா சொல்லல, ஆனா இன்னைக்கு அபிஷியலாவும் சொல்லியிருக்கிறாங்க.
நான் ஒருவேளை congress கட்சி வந்து தவெகவுக்கு போயிருச்சுன்னே வச்சுக்கிறோம், பேச்சுக்கு சொல்றேன். அப்படி இந்தியா கூட்டணின்றது எது?
congress எங்க இருக்குதோ அதுதான் இந்தியா கூட்டணி.
அப்ப congress கட்சி எங்கே இருக்கோ அதுதான் இந்தியா கூட்டணி. இதை வந்து யார் புரிஞ்சுக்கிறோன்னா கூட்டணி கட்சிகள் புரிஞ்சுக்கிறோன்னா.
எல்லாருமே புரிஞ்சுக்கிறோம். கூட்டணி இல்ல, அதான் தலைவா, ஒருவேளை congress வெளியே போயிட்டாங்க அப்படின்னா congress இருக்கின்ற இடம் தான் வந்து இந்தியா கூட்டணி.
ஆமா,
அப்ப இந்தியா கூட்டணியில தான் வந்து கூட்டணி கட்சிகளாக இருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியோ இல்லாட்டி வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளோ இல்ல இதர பின்ன கட்சிகளோ இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
இல்ல இந்த
congress இல்லாத இடத்துல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி இந்தியா கூட்டணி இருக்க முடியும்?
இருக்க முடியாது. இன்னொரு விடைய வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து அடிக்கடி இப்ப மேடைகள்ல பேசுகிற பொழுது நம்மளுடைய பவர்லாம் வந்து ஸ்டேட் லெவல்ல இல்ல, நம்ம பவர் எப்பயுமே சென்ட்ரல் லெவல்ல.
சென்ட்ரல் பாலிடிக்ஸ் சொல்றாரு அவரு.
அவர் சென்ட்ரல் பாலிடிக்ஸ், சென்ட்ரல் பவர் தான் நமக்கு வேணும் அப்படின்றாரு. அப்ப அப்படி போகும்போது வந்து இந்திய கூட்டணி என்பது வந்து தவெக தலைமையில அமையறதுக்கு தானே வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு.
ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விடயத்துல திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், இன்னைக்கு விஜய்க்கு 1.5 கோடி உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, சும்மா இல்ல, ஓட்டு போடக்கூடியவங்க எல்லா திமுக அதிமுகவை விட இன்றைக்கு வாக்காளர்கள் அதிகம் உள்ள கட்சி tamizhaga vetri kalagam. அதை மறக்க முடியாது, அதை மறைச்சு சொல்ல முடியாது.
ஆமா ஆமா ஆமா. இப்ப இல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் என்ன பண்றாங்கன்னா வீடு வீடா போய் வந்து என்ன பண்றாங்க, உறுப்பினர் சேர்க்கை நடத்துறாங்க.
ஆமா
இத்தனை ஆண்டு காலமா வந்து ஒரு ஏறக்குறைய 75 ஆண்டு காலம் வந்து அரசியல் களத்தில் இருக்கின்ற கட்சி இன்னும் உறுப்பினர் சேர்க்கை நடத்துறாங்க, அதுவும் தேர்தல் நெருங்குற நேரத்துல.
ஆமா,
ஆனா விஜய் அவர்கள் வீடு வீடா எங்கேயும் போகவில்லை, யாரையும் போய் சந்திக்கவில்லை. ஆன்லைன்ல ஒரே ஒரு நாள் வந்து ஒரு வெறும் 3 நிமிஷம் வீடியோ, அந்த 3 நிமிஷம் வீடியோ மொபைல எப்படி காமிச்சாப்ல, இதுல எல்லாரும் உறுப்பினரா மாறுங்கண்டாப்ல. ஆனா இன்னைக்கு 1.5 கோடி உறுப்பினர் வந்து நின்றுருக்கிறாங்க.
1.5 கோடி உறுப்பினர்களே வந்துருச்சே, கிட்டத்தட்ட 27% வாக்கு வங்கி வந்துருச்சே விஜய்க்கு.
ஆமா, சோ வந்து அவங்க தனிப்பெரும்பான்மையா வந்து விஜய் அவர்கள் வர முடியாது. பட் இருந்தாலும் கூட்டணி கட்சிகள் வந்து கூட இருந்தாங்க அப்படின்னா அவங்க ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சோ அதனை நோக்கி தான் congress கட்சி நகர்ந்து கொண்டிருப்பதாக ஒரு சில செய்திகள்.
ஆமா, ரெண்டாவது வந்து தமிழக வெற்றி கழகத்துல வந்து டிரான்ஸ்பரன்சியா சொல்லியிருக்காருல்ல, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு தருவோம் அப்படின்ற சொல்லியிருக்காரு.
ம் ம்
சோ கூட்டணிக்கு அங்க அமையும் பட்சத்துல விடுதலை சிறுத்தை கட்சி சார்ந்த துணை முதலமைச்சராக வரலாம், அமைச்சரவையில் இடம்பெறலாம், congress கட்சி துணை முதலமைச்சராக வரலாம், அமைச்சராக இடம்பெறலாம், கம்யூனிஸ்ட் கட்சியிலும் அதே மாதிரி துணை முதலமைச்சராக வரலாம், அமைச்சரவையில் இடம்பெறலாம்.
ம் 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 ஆமா. ம் ம்
ஆக அதை நோக்கி இந்த முறை நகர்வதற்கான அனைத்து கட்சிகளும் தயாராகி இருக்கிறார்கள் நான் நினைக்கிறேன்.
நினைக்கிறோம், பார்ப்போம். நானு
ஒருவேளை நடந்தா நல்லது.
பார்ப்போம், நடந்துச்சுன்னா பார்ப்போம். பட் இருந்தாலும் நம்ம சொன்ன மாதிரி, அதாவது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல அதிமுக திமுக இந்த இரண்டு கட்சிகளை தவிர மூன்றாவது ஒரு கேட் வந்து ஓப்பன் ஆகலை இது நாள் வரைக்கும், சரிங்களா?
ஆமா
அதுவும் இல்லாம மூன்றாவது ஒரு கேட் வந்து இருக்குது, பிஜேபி இருக்கு, மற்ற கட்சிகள் இருக்குது. ஆனா அவங்க சனாதனத்துக்கு கூட கரைந்து போன ஒரு கட்சிகளா வந்து இருந்தாங்க.
ஆமா
ஆனா இன்னைக்கு tamizhaga vetri kalagam என்பது ஒரு பேரல் அரசியல் வந்து பண்றாங்க.
ஆமா.
பேரல் அரசியல்னா வந்து நீ வந்து பிஜேபி எதிர்க்கிறியா, நானும் பிஜேபி எதிர்க்கிறேன். நீ இந்திய எதிர்க்கிறியா, நானும் இந்திய எதிர்க்கிறேன். நீ பெரியாரை வந்து கொண்டாடுறியா, நானும் பெரியாரை கொண்டாடுறேன். நீ அம்பேத்கர் கொண்டாடுறியா, நானும் அம்பேத்கர் கொண்டாடுறேன்.
இந்த இடத்துல இல்ல, பெரியாரை மட்டும்தான் சொல்ல முடியும். அவங்க அம்பேத்கரை கொண்டாட மாட்டாங்க. திமுக அம்பேத்கரை கொண்டாட மாட்டாங்க தலைவா, அதிமுக அம்பேத்கரை கொண்டாட மாட்டாங்க.
திமுக சரி ரைட்டு. ஆமா,
அவங்க அஞ்சலை அம்மால வந்து திமுக கொண்டாடாது, அதிமுக கொண்டாடாது.
கொண்டாட மாட்டாங்க.
அதே மாதிரி வந்து வீரமங்கை வேலு நாச்சியாரை வந்து திமுக கொண்டாடாது, அதிமுக கொண்டாடாது.
அதான் அதான் ஆமா, இப்ப பண்றாங்களே.
காமராஜரவே அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்கல்ல. ஆமா, காமராஜரையும் கொண்டாடாது.
சோ அதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல மூன்றாவது கேட் வந்து ஒண்ணு கிடையாது. ஆனா விஜய் அவர்கள் உருவாயிருக்காரு. அந்த விஜய் என்பவர் வந்து பாசிசத்தினுடைய கட்சியாக இல்லாம அவர் பாசிசத்தை எதிர்க்கக்கூடிய கட்சியாக தன்னை காட்டிக் கொண்டிருப்பதன் விளைவுகளால congress என்ன தேவை, பிஜேபி எதிர்க்கணும். நீ எதிர்க்கிறியா, ரைட் ஓகே, நான் கூட வரேன், முடிஞ்சு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், வேலை முடிச்சு.
அவங்களுடைய லாஜிக் அவ்வளவுதான். சோ அதனை நோக்கி தமிழ்நாட்டு அரசியல் களம் நகர்வதாகத்தான் நமக்கு செய்தி வெளியாகி கொண்டிருக்கின்றது. சோ இறுதியாக சொல்வதா இருந்தா congress கட்சி எங்க இருக்கோ அதுதான் இந்தியா கூட்டணி.
இதுல முக்கியமான
திமுக இருக்கிற கூட்டணி வந்து இந்தியா கூட்டணி கிடையாது.
இல்ல, இதுல முக்கியமான விட என்ன அப்படின்னா, congress ஏன் அங்க போறதுக்கான 100% வாய்ப்புனா, ஒரு திராவிட முன்னேற்ற கழக கட்சி ஆண்டு கொண்டிருக்க கட்சி வந்து காமராஜர் அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க. அதே நேரத்துல இல்ல அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க.
கொள்கை தலைவரை
அதே நேரத்துல வந்து 1.5 கோடி உறுப்பினர்கள் வச்சிருக்க தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வந்து காமராஜர் என்னுடைய கொள்கை தலைவர் அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்றாரு.
ஆமா ஆமா,
அப்ப congress செய்ய வேண்டிய அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை விஜய் செய்வதனால வந்து விஜய் அவங்க அவர் கூட செல்வதற்கு வாய்ப்பு இருக்குன்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. சோ இந்த மாதிரிதான் வந்து இன்னைக்கு <clears throat> அரசியல் களத்துல தமிழ்நாடு congress கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இந்த மாதிரி ஒரு சில தரவுகள் சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி நாம பேசின தரவுகளை மேற்கொண்டு அவர் உறுதிப்படுத்தும் விதமாக நம்மளுடைய வீடியோவுக்கு மகுடம் சூட்டும் விதமாக தான் அவர் சொல்லியிருக்காரு. எல்லாம் வீடியோ பார்த்துருப்பாரு நினைக்கிறேன், பார்த்துருந்தாரு நன்றிங்கய்யா. ஸோ இந்த மாதிரி தான் அரசியல் களம் போய்கொண்டிருக்கின்றது. மேற்கொண்டு சில பல தரவுகள் எல்லாமே அரசியல் களத்துல தொடர்ச்சியாக பேசுவோம் என்பதனை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.